ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் காத்யாயனாய வித்மகே கன்யகுமாரி தீமகி தன்னோ துர்க்கி பிரச்சோதயாத். ஓம் வாக்தேவ்யை ச வித்மகே பிரம்மபத்னி ச தீமகி தன்னோ வாணி சரஸ்வதி பிரச்சோதயாத். இப்பொழுது நவராத்திரியினுடைய நான்காம் நாள் வைபவம் இன்று ஞாயிற்றுக்கிழமை நிறைவேறிக் கொண்டிருக்கின்றது. ஐந்தாம் நாள் திங்கட்கிழமையானது அரவூரிலே மஞ்சள் காப்பு இடிப்பு உற்சவமானது. பெண்கள் அத்தனை பேரும் வந்து யார் யாரெல்லாம் நாளைய மறுதினமான செவ்வாய்க்கிழமையும் கேட்டை நட்சத்திரமும் வருகிற நாள் கோட்டை கோட்டையான மனவேதனை இருந்தால் எதிர்காலத்தில் வராமல் இருப்பதற்கும் மாங்கல்ய தத்துவத்தினுடைய மகிமை ஆனது மங்களம் நிறைந்த மாங்கல்ய சூத்திரம் என்று சொல்வார்கள், மங்கள சூத்திரம் என்று சொல்வார்கள். இப்படி திருமணமாகாத பெண்களுக்கும் எளிய முறையிலே விரைவிலே நல்ல இடத்திலே வரன் அமைந்து எந்த காலம் காலமாக அவருடைய திருமண வாழ்க்கையிலே சந்தோஷம் மட்டும் நிலவுவதற்கும் மற்றும் ஏற்கனவே முன்பாகவே திருமணம் நடந்து நல்ல கணவராக இருந்தாலும் ஏதோ உடல் ஆரோக்கிய குறைவு, அவ்வப்போது சிறு சிறு நோய்கள், ஏதோ தேவையற்ற மனக்கவலைகள் இப்படி சில பேருக்கு நடந்திருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல விடிவு காலம் எப்படி தரான்னு கேட்டிங்கன்னா, உலகத்திலே சிவராத்திரி அன்று மூன்றாம் காலத்திலே இங்கே நாகலோகத்திலிருந்து நாகதேவதைகள் நேரடியாக வந்து பூஜை செய்கின்ற ஒரே இடத்தை கண்களாலே பார்க்கலாம். அப்பேற்பட்ட அரவம் என்கின்றது சத்தம், அற என்றால் பாம்பு. இந்த கார்கோடகரேஸ்வருடைய கோயில் வந்து பூஜை செய்கின்றதை கண்ணால் பார்க்கின்ற அற்புதம் நடைபெறுகின்ற இந்த திருக்கோயிலே மஞ்சள் காப்பானது நாளைய மறுதினம் செவ்வாய்க்கிழமைக்கு தேவையான மஞ்சளை திங்கட்கிழமையிலிருந்து பெண்கள் உங்களுடைய பிடித்த தெய்வத்தை வேண்டிக் கொண்டு, மங்களாம்பிகையை வேண்டிக் கொண்டு, மங்களங்கள் நிறைய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு நீங்கள் இடித்து கொடுக்கின்ற மஞ்சள் காப்பை செவ்வாய்க்கிழமை அம்பாளுக்கு மகிழ்ச்சியாக குளிர்ச்சியாக மஞ்சள் காப்பிட்டு அதை மறுநாள் எல்லோருக்கும் விநியோகம் செய்யப்படுவது. எதிர்காலத்திலே மாங்கல்ய பலம் குறைந்தால் அந்த மாதிரி குறையாமல் இருப்பதற்கு முன்னேற்பாடுகாக பாதுகாப்பிற்காகவும் மனக்லேசங்கள், கவலை, நம்ம வீட்டில் இருந்த ஒரு சந்தோஷம் இந்த வீட்டில் இல்லை, நம்ம பிறந்த வீட்டில் இருந்த சந்தோஷம் இங்கே இல்லை, பலவிதமான ஏதோ மனசுக்கு குறைகள் இருந்தாலும் அவை நிவர்த்தி செய்யப்படுகின்ற நல்ல நாளே செவ்வாய். கேட்டை மூட்டை செவ்வாய்க்கிழமை அப்படி சொல்லுவாங்க கிராமங்களில். சேட்டை மூட்டை செவ்வாய்க்கிழமை. கோடி கோடியாக கர்மாக்களை களையும் அற்புதமான நல்ல நாள். இப்படி அறவூரிலே இந்த நவராத்திரியும் கேட்டை நட்சத்திரமும் மங்களவாரமான செவ்வாய்க்கிழமையும் மஞ்சள் காப்பு இடுவதும் நமக்கு கிடைத்த பாக்கியம் அல்லவா? பல நூறு ஆண்டு காலமாக சிதிலமடைந்த கோயிலானது மிக விரைவிலே 3 மாதத்திலே அது சரி செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் நிறைவேற்றப்பட்டால் அந்த இறைவனுக்கு என்ன சக்தி இருந்திருக்கும், அங்கே வந்த அடியாருக்கு என்ன ஆனந்தம் இருந்திருக்கும், எப்படி ஒரு உற்சாகம் எப்படி ஏற்பட்டது ஒன்றும் தெரியல. எல்லாம் கனவா நினைவா? ஒரு சாதாரண ஆசாமி எங்கெல்லாம் போய் தர்மம் வாங்கணுமோ வாங்கி அந்த கட்டினாராம். அந்த அருமையான குருக்கள், ஏழ்மை நிலை, அவர் எதிர்பாராத விதத்தில் நடந்த ஆனந்த கண்ணீர். நான் என் குடும்பத்தில் பார்க்க மாட்டேன், எங்கள் அப்பா பார்க்கல, எங்கள் தாத்தா பார்க்கல, நானும் பார்க்க போகிறது கிடையாது. பார்த்து இன்றைக்கி நவராத்திரி வைபவம் அங்கே நடந்து கொண்டிருக்கிறதுக்கு காரணம் என்ன? மேலே உள்ள எத்தனையோ சத்குருமார்கள் இயக்குகிறார்கள், இயங்குகிறோம். இப்படி எவ்வளவு பெரிய நோய் நொடிகள் இருந்தாலும், நோய் நொடி யாருக்கும் வர வேண்டாம், இருந்தால் அவங்களையும் அனுப்புங்கோ அறவூருக்கு. அறவூருக்கு செல்ல முடியவில்லை, எனக்கு அந்த அளவுக்கு கஷ்டம், எவ்வளோ மாத்திரை மருந்து சாப்பிட்டோம், சின்ன குழந்தைகள்லாம் படாத பாடுபடுது, ரொம்ப சிரமமாக இருக்குது. அப்படி யாராலும் இருந்தால், அதாவது பாண்டிச்சேரி திண்டிவனம் மார்க்கத்திலே சின்னபாபு சமுத்திரம் என்று சொல்வார்கள், சின்னபாபு சத்திரம்னு சொல்லுவாங்க, சின்னபாபு சமுத்திரம் என்று சொல்வார்கள். என்ன, அந்த இடத்தில் உள்ள படே சாஹிப் மகானுடைய ஜீவ சமாதியை வணங்கி அங்கே உள்ள மகிழ மரத்தை வலம் வந்து பால் செய்யப்பட்ட பால்கோவா, பால் பேணி, இது மாதிரி பால் அல்வா, தூத் பேடா இவைகளெல்லாம் படைத்து குழந்தைகளுக்கும் மற்றவருக்கும் தானம் கொடுத்தால் இரவும் தங்குவதால் அந்த இரவோட இரவாக அந்த நோய் ஓடிவிடும். அங்கே பார்த்தால் உலகத்தில் எல்லா கோயிலும் வலம் வருவதுதான் முறை, அதுதான் பழக்கம். இந்த படே சாஹிப் மகான் கோயிலிலே இடம் வருவார்கள், அப்பிரதட்சணம், ஆன்டி கிளாக் வைஸ். இப்படி தீராத நோய்களை தீர்த்து வைக்கின்ற கேட்டையும் செவ்வாய்க்கிழமையும் வருகின்ற நாளிலே இதுக்கும் அதுக்கும் ரொம்ப தொடர்பு இருக்குது. அங்கே அண்ணாமலையார் இமயமலையினுடைய அடிவாரத்திலே பல ஆயிரம் அடிகளிலிருந்து அது சூக்ஷமமாக இங்கே வரவழைக்கப்பட்டது. இது யாருனாலும் இது செதுக்கி வைக்கப்பட்ட ஒரு சிலாரூபம் இல்லை.
அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த தீர்த்தத்திலே சகல நோய்களையும் தீர்க்கிற அந்த சிவாலயத்திலே வணங்கி முடிந்த அளவு பால் பொருளாக தானம் கொடுப்பதும், நீங்கள் உபயோகப்படுத்துகின்ற மருந்து மாத்திரை அந்த படேசா மகானுடைய ஜீவசமாதியில் வைத்து எடுத்து அதை சாப்பிடும்போது அமிர்தமயம். அமிர்தம் என்றால் இரவாத ஒரு வரம், இரவாத ஒரு பொருள், ஆரோக்கியத்தை கொடுக்கின்ற அற்புதமான பொருளாக மாற்றி அந்த மகான் தருகிறார். அதனால் பாண்டிச்சேரி திண்டிவனம் சாலையிலே பாண்டிச்சேரிக்கு மிக அருகிலே சின்னபாபு சமுத்திரம், இதை நீங்கள் agastya.org போய் பாருங்கோ. இப்படி விவரம் தெரிந்தவர்களை கேட்டும் செய்யுங்கள். மேலும் மூன்றாவதாக இது இன்னும் 2-3 நாளில் வந்தது கேட்டை மூலம் புதன்கிழமை அன்னைக்கு சரஸ்வதி ஆவாகனம் செய்வதற்கு சென்னை மந்தைவெளியிலே முன்பே கொடுக்கப்பட்ட இடங்களிலே 21 சரஸ்வதி இப்போ புதிதாக வரவழைக்கப்பட்டுள்ளது. தேவையானவர்கள் இலவசமாக எடுத்து உடனடியாக செல்லலாம். ஒவ்வொருத்தர் பக்கத்து வீட்டுக்கு கொடுக்கணுன்னா கூட இல்லை ஒருத்தரே எடுத்துன்னு போய் பல இடங்களில் பூஜைக்கு ஏற்பாடு செய்தாலும் பெரும் புண்ணியத்தை தரும். நம்ம பிள்ளை படிக்கவே மாட்டேங்கிறானே, கொஞ்சம் முரட்டுத்தனம் பண்ணுறானே, சேஷ்டை பண்ணுறானே, கவலைப்படாதீங்க, குழந்தைங்க அப்படி தான் இருக்கும். ஆனால் சரஸ்வதியை நவமி ஆராதனைன்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. கலைமகள் நவமி ஆராதனைன்னு சொல்லியவர்கள்லாம் இருக்கின்றார்கள். கலைமகள் என்றால் பல கலைகளுக்கும் அதிபதி அல்லவா? அலைமகள் என்றால் வேற, கலைமகள் என்றால் கலைகளை கற்றுக் கொடுப்பவள், கற்றுக்கொண்டே இருக்கின்ற தானும் இன்றும் பல கோடி வருடங்களாக அந்த ஹயக்ரீவரிடம் கற்றுக்கொண்டு வருகிறார் கலைவாணி. அதான் சொன்னாலாம் ஒரு காலத்தில், கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவுன்னு கலைமகளே சொல்லும்பொழுது நம்ம எந்த அளவுக்கு ஒரு சில பட்டங்களை வாங்கியிருந்தால், பட்டம் என்பது இந்த எழுத்தறிவு நூலறிவு நுண்ணறிவுக்கு ஒத்து வராது, இது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் சமய உச்சிதமாக அந்த நேரத்தில் என்ன தேவையோ நம்ம பிற்பாடாக இருக்க முடியுமா? இருப்பதற்கு உதவி செய்கின்ற கலைமகள் நவமி ஆராதனை, அதான் தமிழிலே சரஸ்வதி பூஜை. இதற்கு தயாராகி நீங்கள் எல்லோரும் எல்லா வளமும் பெறுவதற்கு இந்த நவராத்திரி செம்மையாக உங்களை நம்ம எல்லாம் தயார்படுத்தி கொண்டிருக்கிறது. இப்படியெல்லாம் நாங்களும் வளர்ந்து கொண்டு தான் இருக்கிறோம். நீங்கள் செய்ய செய்ய எங்களுக்கு ஆனந்தம் இருக்கின்றது. இப்படி ஆயுர்தேவியை பற்றி இப்பொழுது உலகம் பூராக எல்லோரும் பேசுகின்றார்களாம். ஆயுர்தேவியுடைய மகிமை உண்மையை எடுத்துரும். 9 கரங்களை உடைய ஒரு தேவி இரட்டை படையிலே இருக்கும். ஆனால் ஆயுர்தேவிக்கு 9 கரங்கள். அத்தனை கரங்களிலே எத்தனை தேவதைகள் இருக்கின்றார், எத்தனை சித்தர்கள் இருக்கின்றார். இப்படி இதற்கு ஏற்பாடு செய்யப்பட்ட அத்தனை பேருக்கும் நாம் நன்றி தானே சொல்ல வேண்டும். அவருடைய மனதிலே புகுந்து இந்த ஆயுர்தேவியை அங்கங்கே கொண்டு போய் சேர்த்து மடாதிபதிகள்லாம் இதற்கு ஒத்துழைத்து வருகிறார்களே. இப்பொழுது மடாதிபதிகள் ரொம்ப பிரவசனம் பண்ணுறா, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அவளுடைய இது எங்களுக்கு தேவை. அவர்கள் சொன்னால் கேட்கின்ற பல கோடி பேர் இருக்கும் பொழுது அவளும் அதை அறிந்து தானே சொல்லுகின்றார்கள், தெரிந்து தானே சொல்கின்றார்கள். எங்களுக்கு சர்க்குருநாதர் என்ன சொன்னாரோ அதைத்தான் சொல்கிற வழிய அதில் அவர் சொன்னது குறைவாக இருக்கலாம், அதிலும் மிக மிக குறைத்து 4 வரியில் சொல்லணும் அப்படிங்கிற நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம். இருந்தாலும் முழுமையான பலனை கொடுக்கின்ற இந்த சாரதா குரோதி வருஷத்திலே ஏற்கின்ற குரோதங்களை தீர்க்கின்ற மஞ்சள் காப்பு. கணவனுக்கு கணவனுடைய சொந்தக்காரர்கள், அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்கள் இதான சோதனைகள் வேதனைகள் வந்து வாடிக்கொண்டிருக்கும் அத்தனை பெண்களும் கணவனுக்காக செய்ய வேண்டிய ஒரு நல்ல காரியம் என்ன? மஞ்சள் காப்புக்கு மஞ்சள் இடித்து கொடுத்து நீடாமங்கலம், தஞ்சாவூர் நீடாமங்கலம் அருகில் இருக்கின்ற அரவூர், திருவாரூர்லேருந்து செல்லும் பொழுது சிங்களாஞ்சேரி கேட்டிலிருந்து கப்பலுடையான் வழியாக அரவூர் செல்லலாம். ஸ்ரீ மங்களாம்பிகை சமேத ஆதிமூல கார்கோடகேஸ்வரர், கும்பகோணத்தில் நாகநாத சுவாமி, பேரையுள்ள நாகநாத சுவாமி. ஆனால் இங்கே கார்கோடகம் அவ்வளவு சக்தி வாய்ந்த நல சக்கரவர்த்தி வழிபட்ட சிபி சக்கரவர்த்தி மகாராஜாக்கெல்லாம் கொண்டாடிய அற்புதமான நாகதேவதை வந்து வணங்குகின்ற அப்படி நாகராஜன், நாகரத்னம், நாகலட்சுமி இப்படி பெயர் உள்ளவர்களெல்லாம் இல்லை என்றாலும் நாளைக்கு நம்மை பாதுகாக்கின்றது 8 திசைகளிலும் உள்ள நாகதேவதைகள் நம்மை காத்து கொண்டே இருக்கிறது. 8 பைரவர்கள், 16 பைரவர்கள், அப்படி சொல்லலாம் நாகத்தை பற்றி. இப்போ நாகம் என்பது நமக்கு தேவை. ஒவ்வொரு மனித உடலிலும் அந்த குண்டலினி யோகத்திற்காக நாகமானது அந்த குண்டலினி மூலாதாரத்திலே உறங்கிக் கொண்டிருக்கிறதை தட்டி எழுப்புவதற்கு அரவூர் செல்ல வேண்டும். குண்டலினி யோகம் பயில வேண்டும் என்கின்ற யோகா ஆசிரியர்களெல்லாம் கண்டிப்பாக இந்த நவமி திதியிலே கண்டிப்பாக வழிபட வேண்டிய அற்புதமான நல்ல நாள் அரவூர். அதனால் எல்லோரும் செல்ல வேண்டும் என்பது எங்களுக்கு எங்கள் சர்க்குருமாரிட்ட பெரும் பணி இல்லை, சிறு பணி. இதை வாயால் சொல்கிறதுக்கு உனக்கு என்னப்பா வலிக்குதுன்னு சொல்கிறாராம். அதனால் நாங்கள் சொல்லுகின்றோம், நீங்கள் செய்து கொண்டே வரீர்கள். முன்னாடி ஒரு ஏர் போச்சு, பின்னாடி அடுத்த ஏர் போகிறது மாதிரி நீங்கள் வந்து கொண்டிருப்பது இந்த மாலையபட்ச வைபவத்தை பிரம்மோற்சவமாக கொண்டாடி மகிழ்ந்து கொண்டாட்டமான கொண்டாட்டமாக சிறப்பித்து கொடுத்த எங்களுடைய சர்க்குருமார் ஏற்பாடு பண்ணதுக்கு இருக்கிற சர்க்குருவுக்கு நீங்கள் செய்த சேவைக்கு நாங்களெல்லாம் உங்களுடைய திருப்பாதம் தொட்டு வணங்குகிறோம். இப்படி நவராத்திரியானது இப்பொழுது அநேகமாக நமது தேசத்திலே அவ்வளோ கோயிலும் எல்லா ஊர்களிலும் கோயில்களை அனுமதி கொடுக்கின்றார்கள். வீட்டிலே குதூகலமாக வைத்து மகிழ்கின்றார்கள். இப்படி ஒவ்வொரு வீடு ஒவ்வொரு இல்லங்களிலும் சிறு அளவிற்கான பொம்மைகளை வைத்து நவராத்திரி பூஜையை சிறப்பாக செய்து கொண்டு வருகின்றார்கள். உடனடியாக மந்தைவெளி மார்க்கெட்டு உள்ள இடத்திலே, முன்பு கொடுக்கப்பட்ட இடத்திலே அவரிடம் கார்த்திகேயன் ஐயாவிடம் சரஸ்வதி பொம்மையை இலவசமாக பெற்று செல்வதற்கு காத்து கொண்டிருக்கின்றார்கள். உடனடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு எல்லாவற்றையும் பெறுவதற்கு நமக்கு ஞான மூல சரஸ்வதி, திவ்ய மூல சரஸ்வதி, தீர்க்க மூல சரஸ்வதி, ஆதி மூல சரஸ்வதி, அனுக்கிரக சரஸ்வதி, சுசரித சரஸ்வதி, அனுராதா கிரமண சரஸ்வதி, பால சரஸ்வதி, ஞான சரஸ்வதி, இப்படி சரஸ்வதி சொல்லிகிட்டே போகலாம். இப்படி எத்தனை விதமான சரஸ்வதிக்கும் அந்த சரஸ்வதி உங்களுக்கு சரஸ்வதி வதி நதியினுடைய பேரே சரஸ்வதி, சூக்ஷ்மமாக இருக்கும். படிப்பு என்பது தேவையான நேரத்தில் நம்ம என்ன படித்தோமோ அப்போ உபயோகப்படுத்துவோம். அதுபோல் அந்த ஞானத்தை கொடுக்கின்ற ஞான கலாவல்லி, சகல கலாவல்லியான சரஸ்வதியை வழங்கி சகல விதமான சௌபாக்கியங்களும் பெற்று நீடோடி வாழ எல்லாம் வல்ல உண்ணாமலையார் சமேத அண்ணாமலையாருடைய திருப்பாதத்தில் அர்ப்பணிக்கின்றோம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளாளா அருணாச்சலா. ஓம் ஓம் ஓம்.